வணக்கம் வாசிப்புகளில் சிவகாமியின் முதல் பாகம் பரஞ்சோதி யாத்திரை அத்தியாயம் முப்பத்தி நான்கு மடாலயம் அத்தியாயங்களில் கூறிய ஆச்சரியமான அனுபவங்கள் நேர்ந்து கொண்டிருந்த அதே தினம் மாலை நேரத்தில் காஞ்சி மாநகரில் அவனை பற்றி பேச்சு நடந்து கொண்டிருந்தது பல்லவ குளம் தடைக்க வந்த குமார சக்கரவர்த்தி மாமல்ல நரசிம்மரும் சைவம் தழைக்க வந்த திருநாவுக்கரசு சுவாமிகளும் பேசிக்கொண்டிருந்தார்கள் மாமல்லபுரத்தில் இருந்து திரும்பி வந்த அன்றிரவு மகேந்திர சக்கரவர்த்தி தம் செல்வ புதல்வரை அழைத்துக் கொண்டு மாறு கோட்டைக்கு வெளியே சென்றார் குதிரைகளை ஒரு மறைவான இடத்தில் நிறுத்திவிட்டு மங்களான நட்சத்திர வெளிச்சத்தில் மதிலை சூழ்ந்திருந்த அகழியின் கரையோரமாக அவர்கள் நடந்து சென்றார்கள் திடீரென்று அகழியில் படகு செலுத்தும் சத்தம் கேட்டு நரசிம்மர் அளவிறந்த வியப்புக்கு உள்ளானார் அவரை சத்த செய்ய வேண்டாம் என்று காட்டினார் மகேந்திரர் இருவரும் அருகில் இருந்த புதரில் மறைந்து கொண்டார்கள் ஆம் படகு ஒன்று அகழியில் சென்று கொண்டிருந்தது அதை ஓட்டியவன் சத்தம் அதிகமாக கேளாதபடி சர்வ ஜாக்கிரதையாக துடுப்புகளை போட்டு கொண்டிருந்தான் படகு அக்கறையில் அதாவது மதில் ஓரத்தில் போய் நின்றது அதில் இருந்து இருவர் இறங்கினார்கள் அந்த சிறு படகையை இழுத்து கரையேற்றினார்கள் மதிலின் பக்கத்தில் அடர்த்தியாக வளர்ந்திருந்த ஒரு புதரின் மறைவில் அதை தள்ளினார்கள் மதிலண்டை சென்று அவர்கள் நின்றது ஒரு கணம் அடுத்த கணத்தில் இருவரும் மாயமாய் மறைந்தார்கள் ஒரு பிரம்மாண்டமான சிலந்தி பூச்சியானது தன் அருகில் வந்த இரண்டு கொசுக்களை ஒரு நொடியில் நாக்கை நீட்டி விழுங்கிவிட்டு பழையபடி சொனமற்றிருப்பது போல அந்த காஞ்சி கோட்டையானது தன்னை நெருங்கிய இருவரையும் கண்ணிமிக்கும் நேரத்தில் விழுங்கிவிட்டு மறுபடியும் அசைவற்றிருப்பது போல தோற்றமளித்தது இதையெல்லாம் பார்த்ததினால் குமார சக்கரவர்த்திக்கு உண்டான பிரமிப்பு நீங்குவதற்கு முன்னால் அங்கு இன்னொரு வியப்பான சம்பவம் ஏற்பட்டது பக்கத்தில் இருந்து வேறொரு புதல் இருந்து புதரில் இருந்து திடீரென்று கிளம்பி வந்தான் அவன் சக்கரவர்த்திக்கு தண்டம் சமர்ப்பித்துவிட்டு பணிவுடன் நின்றான் அவனை பார்த்து சிறிதும் வியப்பராத மகேந்திரர் சத்ருக்கனா இந்த சுவரில் உள்ள கதவு எங்கே திறக்கிறதென்று ஊகிக்கிறாய் என்று கேட்டார் ராஜ விகாரத்தில் புத்தர் சிலைக்கு பின்னால் திறக்கலாம் சுவாமி என்றான் சத்ருக்கணன் சுவரில் கதவு வைத்தவன் மிகவும் கெட்டிக்காரனாக இருக்க வேண்டும் இல்லையா கதவு வைத்தவனை காட்டினும் மேலே வர்ணம் பூசியவன் கெட்டிக்காரன் பிரபு பட்ட பகலில் இவ்விடமெல்லாம் வந்து பார்த்தேன் கதவு ஒன்று இருப்பதாகவே தெரியவில்லை ரொம்ப நல்லது சத்திருக்கனா நாளைக்கு நான் வடதிசைக்கு பிரயாணப்படுகிறேன் பிரபு நானும் அயத்தமாக இருக்கிறேன் இல்லை நீ என்னுடன் வரவேண்டாம் மறு பிறக்கும் வரையில் இந்த நாகநந்தியை நீ தொடர வேண்டும் தொண்டை நாட்டை விட்டு அவர் போனால் அப்போதும்தான் சோழ நாடு பாண்டிய நாடு சென்றால் பின்னோடு போக வேண்டும் யாரிடமாவது பிச்சு ஓலை ஏதாவது அனுப்பினாரானால் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியும் சுவாமி ஆனால் செங்காட்டன் குடி வாலிவனிடம் செங்காட்டன் குடி அவர் அனுப்புகிற ஓலை அதை நானே பார்த்து கொள்ளுகிறேன் எந்த முகாந்திரத்தின்னாலும் நாகநந்தியை தவறவிடக் கூடாது எதேவது விசாஷம் இருந்தால் எனக்கு செய்தி அனுப்ப வேண்டும் ஆங்கை பிரபு சக்கரவர்த்தியும் நரசிம்மரும் அங்கிருந்து அரண்மனைக்கு திரும்பிய பொழுது ராஜவிகாரத்தை உடனே மூடி கோட்டை மதிலுள்ள துவாரத்தையும் அடைத்துவிட வேண்டாமா என்று மாமல்லர் கேட்டார் கூடாது குழந்தாய் கூடாது அதற்கு காலம் வரும்போது செய்யலாம் இப்போது பகைவர்களின் சூழ்ச்சிகளை அறிவதற்கு அந்த ரகசியக் கதவு நமக்கு உதவியாக இருக்கும் என்று சக்கரவர்த்தி மறுமொழி கூறினார் சக்கரவர்த்தி வடதிசைக்கு பிரயாணமான பிறகு காஞ்சி கோட்டைக்குள்ளே மாமல்லருக்கு பொழுது போவது மிகவும் சிரமமான காரியமாக இருந்தது ஆயனார் வீட்டில் புத்தர் சிலைக்கு பின்னால் புத்த பிச்சுவும் பரஞ்சோதியும் ஒளிந்திருந்தது மகேந்திரர் ஊகித்தறிந்தது மதில் சுவரில் இருந்த ரகசிய கதவை அவர் கண்டுபிடித்தது முதலிய காரியங்களினால் சக்கரவர்த்தியிடம் குமாரருக்கு ஏற்கனவே இருந்த மதிப்பு பன்மடங்கு அதிகமாக இருந்தது ஆகவே காஞ்சி காஞ்சிக்கோட்டைக்கு வெளியே போகக்கூடாது என்ற தந்தையின் கட்டளையை மீறும் எண்ணமே அவருக்கு உதிக்கவில்லை ஆனால் ராஜ்யத்தில் பெரிய பெரிய காரியங்கள் நடந்து கொண்டிருக்கும் போது மகத்தான யுத்தம் நெருங்கி வந்து கொண்டிருந்த போது கோட்டைக்குள்ளே ஒரு காரியமுமின்றி அடைந்து கிடப்பதவருக்கு பரம சங்கடத்தை அளித்தது கழுக்குன்றத்தில் பல்லவ சேனியங்கள் திரண்டு கொண்டிருக்கின்றனவே அங்கே போய் படைகளை பார்க்கவாத தந்தையிடம் அனுமதி பெறாமல் போனோமே என்று மாமல்லர் ஏக்கமடைந்தார் அப்பால் மாமல்லபுரமோகவும் அவரிடம் அனுமதி பெற்றிருந்தால் ஆம் எத்தனையோ எண்ணங்களுக்கிடையில் சிவகாமியை பற்றிய நினைவும் மாமல்லருக்கு அடிக்கடி தோன்றிக் கொண்டிருந்தது அவள் தீட்டிய தாமரைக்கும் மானுக்கும் மத்தியில் தாம் மறைந்திருந்த வேலை அவள் பார்த்தாலோ இல்லையோ பார்த்திருந்தால் அதன் பொருளை தெரிந்து கொண்டிருப்பாளோ அதனால் திருப்தி அடைந்திருப்பாளோ தந்தையிடம் நாம் வாக்கு கொடுத்திருக்கும் விஷயம் அவளுக்கு தெரியாதல்லவா ஆதலின் தன்னை பார்க்க வரவில்லையே என்று அவளுக்கு கோபமாகத்தான் இருக்கும் அவள்தான் தான் இங்கே ஏன் வரக்கூடாது ஆனால் அவள் எப்படி வருவாள் ஆயனருக்குத்தான் தந்தை அவ்வளவு கடுமையான கட்டளை இட்டிருக்கிறாரே வேலையை விட்டுவிட்டு அவர் வர முடியாதல்லவா இவ்விதம் குமார சக்கரவர்த்தியின் உள்ளம் பலவித சிந்தனைகளில் ஆழ்ந்திருந்தது இருந்தது செய்வதற்கு வேலை ஒன்றும் இல்லாதபடியால் அவருடைய மனவேதனைத்தான் அதிகமாயிற்று இந்த நிலையில் திருநாவுக்கரசு சுவாமிகள் காஞ்சிக்கு திரும்பி வந்துவிட்டார் என்று அறிந்ததும் மாமல்லர் அவரை தரிசித்து விட்டு வரலாம் என்று எண்ணினார் சுவாமிகளிடம் தெரிவிக்கும்படி சக்கரவர்த்தி கூறியிருந்த செய்தி ஒன்று இருந்தது எனவே ஒரு நாள் மாலை ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயிலுக்கு அருகிலே இருந்த நாவுக்கரசர் மடையாளத்துக்கு அவர் சென்றார் நாவுக்கரசர் குமார சக்கரவர்த்தியை அன்புடன் வரவேற்று தாம் சென்றிருந்த ஸ்தலங்களின் மகிமையை பற்றி கூறினார் சக்கரவர்த்தி வடநாடு சென்றிருப்பது பற்றியும் பல்லவராஜ்யத்தில் யுத்தம் வந்திருப்பதை பற்றியும் கேட்டு தெரிந்து கொண்டார் பின்னர் சுவாமிகள் கூறினார் மாமல்லரே சக்கரவர்த்தியிடம் ஒரு விஷயம் தெரிவித்துக் கொள்ள எண்ணி இருந்தேன் அவர் இல்லாதபடியால் தங்களிடம் சொல்லுகிறேன் இந்த இடத்திலிருந்து நமது மடத்தை அப்பாற்படுத்தி திருமேற்றலியில் அமைத்துக் கொள்ள விரும்புகிறேன் இந்த ஏகாம்பரேஸ்வரர் கோயில் நகருக்கு மத்தியிலே இருப்பதால் இங்கே அமைதி கிட்டுவதில்லை மேலும் இங்கே நம்முடைய சீடர்களுக்கும் பக்கத்தில் உள்ள கடிகை ஸ்தானத்தில் வடமொழி பயிலும் மாணாக்களிற்கும் ஓயாமல் வாக்குவாதமும் போட்டியும் நடந்து கொண்டிருக்கின்றன ஆரியம் தமிழ் இரண்டையும் அளித்த எம்பெருமான் ஒருவரே என்று அவர்களுக்கு எவ்வளவோ சொல்லியும் பயன் இல்லை இளங்காலை பருவம் அல்லவா அப்படித்தான் கொஞ்சம் முரட்டுத்தனம் இருக்கும் ஏகாம்பரநாதர் கோவிலில் கூட்டம் போட்டிருக்கும் கபாலியர்களின் தொல்லையும் பொறுக்க முடியவில்லை அதனால் திருமேற்றலில் எழுந்தலிருக்கும் இறைவன் சன்னதிக்கு போய்விடலாம் என்று பார்க்கிறேன் இவிடத்தை காட்டிலும் அங்கே அமைதியாக இருக்கிறது சிரத்தையுடன் கேட்டுக்கொண்டிருந்த குமார சக்கரவர்த்தி கூறினார் சுவாமி முன்னால் ஏகாம்பரர் கோவிலிலிருந்து இந்த கபாலிகர்களை எல்லாம் துரத்திவிட வேண்டும் என்று சொன்னேன் தாங்கள் தான் வேண்டாம் என்கிறீர்கள் தங்கள் விருப்பத்தின்படி திரும்பியற்றலியில் மடத்தை அமைத்துக் கொள்வதில் ஆட்சேபனை இல்லை ஆனால் சக்கரவர்த்தி தங்களிடம் தெரிவிக்க சொன்ன விஷயத்தை தெரிவிக்கிறேன் பிறகு தங்கள் உசிதம் போல செய்யலாம் யுத்தம் தொண்டை நாட்டுக்கே வந்துவிடலாம் என்றும் இந்த காஞ்சி நகரம் முற்றுகைக்கு உள்ளாகலாம் என்றும் பல்லவேந்திரர் கருதுகிறார் யுத்தம் ஒருவிதமாக முடியும் முறையில் தாங்கள் சோழ நாட்டிலும் பாண்டிய நாட்டிலும் தீர்த்த யாத்திரை செய்வது நலம் என்று அவருடைய அபிப்பிராயத்தை தங்களுக்கு தெரியப்படுத்த சொன்னார் அதுவரையில் நமது மடத்தை மூடி வைத்து விடுவது உசிதம் என்றும் சக்கரவர்த்தி கருதுகிறார் இதை பற்றி யோசித்து தங்கள் சித்தம் போல முடிவு செய்யலாம் நாவுக்கரசர் சிறிது நேரம் சிந்தனை செய்துவிட்டு சக்கரவர்த்தியின் யோசனை எனக்கும் சம்மதமாகத்தான் இருக்கிறது ஆனால் முன்னமே தெரியாமல் போயிற்று திருமேற்றலியில் மடத்திருப்பணி ஆரம்பிப்பதற்காக ஆயனரை வரும்படி நான் சொல்லி அனுப்பியிருக்கிறேன் ஒரு விதத்தில் அதுவும் நல்லதுதான் நீண்ட யாத்திரை கிளம்புவதற்கு முன்னால் ஆயனச்சியாரை ஒரு தடவை பார்த்துவிட்டு போகலாம் என்றார் ஆயனார் வருகிறார் என்று கேட்டதும் மாமல்லரின் உள்ளத்தில் குதூகலம் உண்டாயிற்று ஆயனார் எப்போது வருவார் சுவாமி என்று ஆர்வத்துடன் கேட்டார் ஒருவேளை இன்று மாலையே வரக்கூடும் என்று நாவுக்கரசர் பெருமான் கூறியதும் ஆயனார் வரும் வரையில் தாமும் அங்கே இருப்பது என்று மாமல்லர் தீர்மானித்துக் கொண்டார் சுவாமி திருச்செங்காட்டம் குடியிலிருந்து தங்களுக்கு ஓலை கொண்டு வந்த வாலிபனை ஆயனார் நாகார்ஜுன பர்வதத்துக்கு அனுப்பியிருக்கிறாரே தெரியுமா என்று கேட்டார் அது என்ன எனக்கு ஒன்றும் தெரியாதே என்று சுவாமிகள் சொல்ல நரசிம்மர் பரஞ்சோதியை பற்றி தாம் அறிந்திருந்த விவரங்களை கூறினார் அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போதே வாசற்புரம் இருந்து உள்ளே ஒரு சீடன் விரைவாக வந்து ஆயனார் வருகிறார் என்று அறிவிக்க எல்லோருடைய கண்களும் வாசற்புறம் நோக்கின தொடரும் துவசியின் வாசிப்புகள் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து ஷேர் செய்யவும் தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும் அதுவே எனக்கு உற்சாகமூட்டும் நன்றி